சென்னை அசோக்நாகர் மத்தியாஸ் கிறிஸ்தவ ஆலயத்தில் சிறப்பு பிரார்த்தனையுடன் நடைபெற்ற பொங்கல் பண்டிகை விழா அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. கலாச்சார அம்சங்களை போற்றும் வகையிலும் விவசாயிகளையும் தமிழர் பண்பாட்டையும் போற்றும் வகையில் மத்தியாஸ் ஆலயத்தில் ஆலய வாசலில் கோலமிட்டு தோரணங்கள், கலை நிகழ்ச்சிகள் என தமிழ் வழி பண்பாடு இசை கருவிகளுடன் கிறிஸ்தவ பாடல்களை பாடி திருச்சபை மக்கள் ஒன்று சேர்ந்து பொங்கல் வைத்து கொண்டாடினர். பாரம்பரிய உடைகள் அணிந்து பொங்கல் வைத்து திருப்பலி முடிந்த பின் சபையோர்கள் அனைவருக்கும் பொங்கல் பகிர்ந்தளிக்கப்பட்டது. அதன் பின்பு பாரம்பரிய கலைகளான ஒயிலாட்டம், பறையாட்டம், கழியலாட்டம், கைச்சிலம்பாட்டம், பொய்க்கால் குதிரை, கிராமிய கலை நிகழ்ச்சிகளான கும்மியடித்தல், உரியடித்தல் விளையாட்டு என்று பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி மகிழ்ந்தனர். இவ்விழாவினை தலைமையேற்று நடத்திய ஆலயத்தின் பங்கு தந்தை தைனீஸ் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியது, இந்த பொங்கல் விழாவை வருடந்தோறும் நடத்தி வருவதாகவும் தமிழர்களின் பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் காக்க வேண்டியது ஒவ்வொருவரின் கடமை எனவும் மேலும் வளரும் தலைமுறைக்கு இதுபோன்ற நிகழ்ச்சியின் மூலம் தமிழர்களின் பாரம்பரியங்களை மறவாமல் இருக்க செய்ய முடியும் என்றும் கூறினார்.
எங்களது அசோக்நாகர் மத்தியாஸ் ஆலயத்திலே தமிழர் திருநாளாம் பொங்கல் பெருவிழாவை வெகு விமரிசையாக கொண்டாடி வருகின்றோம். எமது பங்கிலே 2000 குடும்பங்கள் இருக்கின்றன. நாங்கள் இந்த தமிழ் பண்பாட்டை மிகவும் போற்றும் விதத்தில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் நாளன்று சரியாக 5 மணிக்கெல்லாம் புதிய பானையில் பொங்கலிட்டு அதை இறைவனுக்கு காணிக்கையாக்கி திருப்பலி நிறைவேற்றி அதை நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் பகிர்ந்து மகிழ்ச்சியாக சகோதர மனப்பான்மையோடு கொண்டாடி வருகின்றோம். இந்நாளிலே தமிழர் திருநாளாம் பொங்கல் நாளிலே தமிழ் நிலம், தமிழர் பண்பாடு, தமிழ் மொழி, கலாச்சாரம் ஆகியவற்றை போற்றும் விதத்திலே எங்களது திருச்சபையை சேர்ந்தவர்கள் இங்கு புதிய புத்தாடை உடுத்தி அந்த தமிழ் மரபின்படி வேட்டி சேலை உடுத்தி சின்ன பிள்ளைங்க கூட பார்க்கலாம், ஒரு அழகாக அவர்கள் வந்து இந்த பங்கு கொண்டார்கள்.
மற்றும் தமிழ் சார்ந்த பல்வேறு கலைகள் இங்கே போற்றப்பட்டதை பார்க்கலாம். சிலம்பாட்டம், பறையாட்டம், ஒயிலாட்டம், கழியல் ஆட்டம் மற்றும் சகா கலைக்குழுவினரும் வந்து எங்களை மகிழ்ச்சிப்படுத்தினார்கள். இவ்வாறு ஒவ்வொரு ஆண்டும் இந்த இடத்திலே எங்களுடைய நமது தாய்மொழியை போற்றுகின்ற விதத்திலே நாங்கள் இந்த விழாவை வெகு விமரிசையாக தமிழர் என்ற உணர்வோடு கொண்டாடுகின்றோம். தமிழ் மொழி மிகவும் பழமையானது. அது என்றும் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டியது. அடுத்த தலைமுறைக்கு நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். இதில் பல்வேறு நீதி நூல்கள் இருக்கின்றன, சமயம் சார்ந்த நூல்களும் இருக்கின்றன, அறிவியல் நூல்களும் இருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் தமிழானது ஒரு அறிவியல் மொழியாக பரிணாமித்து வருகிறது. ஆகவே இந்த மொழியை, பண்பாட்டை என்றும் கொண்டாடுவோம். மதங்களை கடந்து, சாதிகளை கடந்து தமிழர் என்ற இனவோடு என்றும் இணைவோம். தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க. அருள் தந்தை தைனிஸ், பங்கு தந்தை, புனித மத்தியாஸ் ஆலயம், அசோக் நகர், சென்னை.